சமீபத்தில் ஓடிடி தளத்தில் வெளிவந்த housemates அப்படின்ற ஒரு திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக டைரக்டர் ராஜவேல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. housemates படத்துடைய டைரக்டர் ராஜவேல் அவர்கள் வந்து சொன்னது, அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஹாரர் மூவி மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணோம். தியேட்டரில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். பட் ஆனால் வந்து தியேட்டரிக்கல் ரெஸ்பான்ஸ் ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருந்தது. பட் ஆனால் ஓடிடி தளத்தில் வெளிவந்ததுக்கப்புறமா ரசிகர்கள் மத்தியிலேருந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குது. ஆடியன்ஸ், லார்ஜர் ஆடியன்ஸும் வந்து இருக்காங்க. அண்ட் அதோடைய சக்ஸஸும் எங்களால் உணர முடியுது. பட் தியேட்டரிக்கல் வைஸ் வந்து எங்களுக்கு அந்த சக்ஸஸை உணர முடியாதது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம டைரக்டர் ராஜவேல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? இந்த படம் உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்து ஈர்த்துச்சு அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.